எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரைஸ். பிரைஸ். ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன காரியத்தை குறித்து பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து நம்மளோட வாழ்க்கையில அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகாம இருக்கிறது பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்ன நம்ம பார்த்தோம்னா பயம். இந்த பயம் பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் பயம் இல்லைன்னு சொல்றோமோ அவங்களுக்கு தான் வந்து வாழ்க்கையில வந்து பயம் அதிகமா இருக்கும். ஆனா வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. தேவன் ஏசாயா புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா 52ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசிங்களேன். ஏசாயா 52:2. ஓகே, நானே வாசிடுவா?
தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே.
ஓகே, என்ன சொல்றாரு? தூசியை உதறி விட்டு எழுந்திரு. இன்னைக்கு நம்ம வந்து நிறைய தூசி நம்ம சொல்லலாம். ஸோ அதிகமான தூசிகள் நம்ம வாழ்க்கையில இருக்கலாம். ஆனா அந்த தூசிகளை எழுந்து உதறி விட்டு எழும்புங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையில எழுந்துக்க முடியாம நம்மளை வந்து உட்கார வைக்கிற விஷயம் என்னன்னா பயம். இந்த பயத்தின் நிமித்தமா தான் பாத்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய பேர் வந்து நம்ம வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு போகணும், ஒரு ஒரு ட்ராக்ஸ் ஊழியம். முன்னெல்லாம் எங்களோட ஒய்ஃப் பாத்தீங்கன்னா வெளியே போறதுக்கே பயப்படுவாங்க. நான் இல்லாம வெளியே போறதுக்கே பயப்படுவாங்க. நைட்ல ஒரு 8 மணிக்கு மேல அவங்க போறதுக்கு பயப்படுவாங்க. அந்த மாதிரி அவங்க பாண்டிங்லேயே வளர்ந்து அந்த விஷயத்த பார்க்கும்போது எல்லாமே பயம், எல்லாமே பயம். இப்படி போறதுக்கு அவங்க பயம், இங்க போறதுக்கு பயம், அங்க போறதுக்கு பயம், எல்லா விஷயத்துக்கும் பயப்படுவாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா புதன்கிழமை தோறும் வந்து ஒரு ட்ராக்ஸ் எடுத்துட்டு முன்ன பின்ன தெரியாத ஒரு மனுஷங்க யாரு என்ன செஞ்சாலும் நான் கொடுப்பேன், ஏன்னா கர்த்தர் என்னை அழைச்ச நோக்கம் அதுதான் சொல்லி அவங்க ட்ராக்ஸ் கொடுக்குறாங்க. நான் அவங்கள பெருமைக்காக சொல்ல, நிறைய லேடிஸ், அனாக்கா இருக்கட்டும், ஷீலாக்கா இருக்கட்டும், நிறைய பேர் நமக்கு கண்ணுக்கு தெரியாதவங்க பாத்தீங்கன்னா, நீங்க வந்து நார்த்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் மொழி தெரியாதவங்க, நம்ம யாருன்னு ஒன்றும் தெரியாதவங்க கூட பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஊழியத்தை செய்யறாங்க. எதுக்குன்னா பயம் இல்லாம இருக்கிறதுனால. இன்னைக்கு நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த பயம் இருக்கிறதுனால தான் அப்படியே அடங்கி அடங்கி கர்த்தருடைய நோக்கத்தை விட்டு இழந்து போயிட்டு பிறகு பாத்தீங்கன்னா பின்மாற்றத்துக்கு போயிடுறாங்க. நீங்க ஏசாயா 51:17 வசனம் வாசிங்களேன். 51:17.
51:17. உக்கிரத்தின் பாத்திரத்தை அவர் கையில் வாங்கி கொடுத்திருக்கிற எருசலேமே, எழுந்து நில்.
எருசலேமே ஓகே, இங்க என்ன சொல்றாரு ஆண்டவரு? எலும்பு எலும்பு அப்படின்னு 2 வாட்டி சொல்லி அடுத்ததா என்ன சொல்றாருன்னா எழுந்து நில்லு. ஏன்னா ஒரு பயம் வந்து நம்மள என்ன ஆக்குதுன்னா நம்மள எழுந்து நிக்க முடியாத அளவுக்கு நமக்கு வந்து எந்த ஒரு ஊழிய பிரகாரமா இருக்கட்டும், ஒரு வேலையா இருக்கட்டும், ஒரு படிப்பா இருக்கட்டும், இன்னைக்கு பாத்தீங்கன்னா அடுத்த நிலைக்கு இன்னைக்கு இந்த பயம் பாத்தீங்கன்னா எனக்குமே ஒரு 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 காலகட்டத்துல பயம் இருந்தது. ஒரு பிசினஸ் நான் ஆரம்பிக்கும் போது, ஒரு காரியங்களை செய்யும் போது வந்து எனக்கு ஒரு பயம், ஐயோ எங்க நம்ம தோத்துருவோமோ, எங்க நம்ம குடும்பத்தை வந்து அடுத்த நிலைமைக்கு கொண்டு போக முடியாதோ, இத்தனை வருஷமா நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி உலக பிரகாரமான காரியம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா ஒரு சபையில ஒரு பாட்டு பாடுறதுக்கு பயம், ஒரு ஜெபிக்கிறதுக்கு பயம், ஒரு ஊழியம் செய்யறதுக்கு பயம் அப்படின்னு நம்மள எழுந்து நிக்க முடியாத அளவுக்கு நம்மளோட பயம் வந்து நம்மள அழுத்தி கொண்டே இருக்கிறது. இங்க ஆண்டவர் எருசலேம் ஜனத்தை பார்த்து சொல்றாரு, எலும்பு எலும்பு சொல்லி எழுந்து நில்லுன்னு சொல்றாரு. நீங்க அடுத்து அதுல 12ஆம் வசனம் வாசிங்களேன்.
நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்.
இந்த வார்த்தையை சொல்றதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு முன்னாடி ஆண்டவர் சொல்ற வார்த்தையை பாருங்க. நான் இருக்கிறேன்ப்பா, நானே உனக்கு ஆறுதல் செய்கிறவன். வாசிங்க.
சாகப்போகிற மனுஷனுக்கு
மனுஷனுக்கும்
புத்திரனுக்கும்
புல்லுக்கு ஒப்பாகிற மனுபுத்திரனுக்கும்
பயப்படுகிறதுக்கும் வானங்களை விரித்து பூமியின் அஸ்திபாரத்தை உன்னை உண்டாக்கின கர்த்தரை பயப்படுகிறதுக்கும் நீ யார்?
என்ன மனுபுத்திரனுக்கு, அதுவும் நாளைக்கு சாக போற மனுஷனுக்கு, அது இல்லாம புல்லுக்கு ஒப்பாகிற மனுபுத்திரனுக்கு நீ பயப்படுறதுக்கு என்ன? வானத்தை வந்து படைச்ச தேவன் நானு, வானத்தை அஸ்திபாரப்படுத்தின நானு, ஆனா நான் இருக்கிறேன்னு உனக்கு தெரியல, ஆனா நீ பயப்படுற. அடுத்த வசனம் வாசிங்களேன்.
இடுக்கண் செய்கிறவன் அழிக்க ஆயத்தமாயிருக்கிற போது நீ அவனுடைய உக்கிரத்துக்கு நித்தம் இடைவிடாமல் பயப்படுகிறது என்ன?
என்ன?
இடுக்கண்
இடுக்கண் செய்கிற, ஓகே, இடுக்கண் செய்கிறவன் அழிக்க ஆயத்தமா இருக்கிற போது. வேற ரகன நீங்க கொஞ்சம் படிங்க. ஆயத்தமா இருக்கும்போது நீ அவனுடைய உக்கிரத்தின் நிமித்தம் இடைவிடாமல் பயப்படுறது என்ன? அவன் செய்யற பிரச்சனை நிமித்தம் தினமும் நீ பயப்படுற காரியம் என்ன? வாசிங்கன்னா அடுத்து.
சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலையாவான். அவன் கிடங்கிலே சாவதும் இல்லை, அவனுடைய அப்பம் குறையப்படுவதும் இல்லை.
ஓகே, மனுபுத்திரனுக்காக நீ ஏன் பயப்படுற அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. இதை வந்து ஒரு வார்த்தையை சொல்றதுக்கு முன்னாடி சொல்றாரு. இப்ப அந்த வார்த்தையை அவர் சொல்லி, அதாவது எழுந்துரு, எலும்பு நில்லு அப்படின்னு சொன்ன வார்த்தையை புரிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க ஏசாயா 54:13 வசனம் வாசிங்க. 13.
உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரியதாயிருக்கும். நீதியினால் சிறைப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவது இல்லை.
ஓகே, நம்ம பிஃபோரா பாத்தீங்கன்னா ஆண்டவரு நானே உனக்கு ஆறுதல் செய்கிறவர்னு சொல்லிட்டு பின்னாடியும் பாத்தீங்கன்னா நீ எழுந்து நில்லு, உனக்கு பிரச்சனை வராது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி, உன் பிள்ளைகளுக்கும் பிரச்சனை வராது, சமாதானம் உண்டாகும்னு சொல்லி கர்த்தர் ஒரு மகிமைப்படுத்துற காரியமா இருக்கு. அங்க அடுத்து 15ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல. உனக்கு நீ எழும்பக்கூடாது, நீ அழிஞ்சிடணும், நீ அடுத்த நிலைமைக்கு போகக்கூடாது. இது வந்து சபை மாத்திரம் கிடையாது. நீங்க வேலை செய்யற இடமா இருக்கட்டும், நீங்க வசிக்கிற இடமா இருக்கட்டும், உங்களோட சொந்த பந்தங்கள் மத்தியில இருக்கட்டும், நீங்க வந்து எழும்பிடக்கூடாது, நல்லா வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற ஜனங்கள் கண்டிப்பா நம்மளை சுத்தி எப்பவுமே இருப்பாங்க. ஆனா அவங்களாம் வந்து தேவனால உண்டான கூட்டம் இல்லைன்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளுக்குள்ள இருக்கிற தேவன் பெரியவர், வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் நம்மளுக்குள்ள இருக்கிறாருன்னு நம்ம எப்ப நினைக்கிறோமோ அந்த பயம் தான் நம்மளை விட்டு போகும். இப்ப நீங்க 51ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் வாசிங்களேன்.
உன் தேவனாயிருக்கிற கர்த்தர் நானே, அலைகளை கொந்தளிக்கத்தக்கதாய் சமுத்திரத்தை குலுக்கிற சேனைகளின் கர்த்தர் என்கிற நாமம் உள்ளவர்.
ஆமென், அல்லேலூயா. என்ன சொல்றாருன்னா, உன் தேவனாகிய கர்த்தர் நானே, அலைகள் கொந்தளிக்கத்தக்கதாய் சமுத்திரங்களை குலுங்குகிற சேனைகளின் கர்த்தர் என்கின்ற நாமம் உள்ளவர். இங்க நம்ம ஒரு அலை, அதாவது அந்த அலை கடல்னு வரும்போது நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். மார்க் 4ஆம் அதிகாரம் விடுங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். இன்னைக்கு நம்ம இந்த காரியத்தை குறித்து நம்ம கொஞ்சம் தியானம் பண்ணலாம். மார்க் 4ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். ரகன நீங்க கொஞ்சம் வாசிச்சீங்கன்னா எனக்கு கொஞ்சம் எக்கோ அடிக்காது.
மார்க் 4
35.
35. அன்று சாயங்காலத்தில் அவர் அவரவர்களை நோக்கி அக்கரைக்கு போவோம் வாருங்கள் என்றார்.
ம் ம் ஓகே. அன்று சாயங்காலத்தில் கர்த்தராகிய தேவன் அவருடைய சீஷர்களை பார்த்து அக்கறைக்கு போவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். இங்க இந்த வாரத்துல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கர்த்தருக்கு கொடுக்கிற ரெஸ்பெக்ட். ஒரு கர்த்தர் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம எந்த அளவுக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்படிகிறோம். இங்க சீஷர்கள் பாத்தீங்கன்னா 5 அப்பம் 2 மீனை பங்கிட்டு 5000 புருஷர்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் நடக்கிற ஒரு சம்பவத்துல பாத்தீங்கன்னா, ஒரு கர்த்தருடைய வார்த்தை, ஏன்னா கர்த்தரோடு தான் நம்ம வாழணும், கர்த்தரோடு நம்ம நடக்கணும்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படியதை பார்க்கலாம். அடுத்த வாசனம் வாசிங்க.
அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படகு இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள்.
ம் ம்
வேறு படகுகளும் அவரோடு கூட இருந்தது.
வேறொரு படகுகளும் அவரோட கூட இருந்தது. என்ன, சுத்தி நிறைய படங்களும் இருக்கு பக்கத்துல பக்கத்துல. கர்த்தராகிய தேவன் சீஷர்களோட ஒரு படகுல ஏறி மொத்தமா போறாரு. அடுத்து வாசிங்க.
அப்பொழுது பலத்த சுழற்காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று.
ம் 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 ஓகே. என்னன்னா நம் கர்த்தராகிய தேவன் படகுல ஏறும்போது வேறொரு படகுகளும் இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம எங்கெங்கெல்லாம் போறோமோ, எந்த இடத்துலலாம் போறோமோ, நம்ம நினைக்கிறோம் இயேசு கிறிஸ்துக்குள்ள வந்துட்டா நமக்கு பிரச்சனையே கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு. ஆனா நம்ம எங்க அந்த இடத்துலாம் போறோமோ பிரச்சனைகள் வேறு வேறு விதமா வந்து கொண்டே இருக்கும். நீங்க வேலை செய்யற இடத்துல வேற பிரச்சனை வரும், வேற படகு இருக்கிற மாதிரி வேற வேற நீங்க வீட்டு பக்கம் போனீங்கன்னா வீட்டுல வேற பிரச்சனை இருக்கும், சபைக்கு போனீங்கன்னா வேற பிரச்சனை இருக்கும். எப்படி வேற படகு இருக்குதோ அது போல நம்மளோட வாழ்க்கையில வேற பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்கும். அடுத்து வாசிங்கண்ணே 37.
பின்னணியத்தில் அவர் தலையாணை வைத்து நித்திரையா இருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் உமக்கு கவலையா இல்லையா என்றார்கள்.
போதகரே, ஓகே, என்ன கடல் கொந்தளிச்சு புயல் காற்று வீசுது. அப்போ சீஷர்கள் என்ன பண்றாங்க? பயந்து, போதகரே நாங்கள் மடிஞ்சு போறது உங்களுக்கு கவலையா இல்லையான்னு. இங்க என்ன சீஷர்கள் யோசிச்சு மறந்துட்டாங்கன்னா, ஒருவேளை அவங்க மறிச்சு போறதா இருந்தாலும் கூட இருக்கிற ஏசப்பாவும் தான் மறிச்சு போவாரு அப்படின்னு யோசிக்கிறது கிடையாது. இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையிலும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஏசப்பா நம்ம சொல்லுவோம், ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாரு, நம்ம கூட நம்ம வழி நடத்துறாரு, கர்த்தர் எனக்காக எல்லாத்தையும் செய்வாருன்னு சொல்லி நம்ம பாட்டு பாடுவோம், வசனம் சொல்லுவோம். ஆனா ஒரு பிரச்சனை பாத்தீங்கன்னா புயல் காற்று போலவும் இல்லைன்னா ஒரு கடல் போலவும் நம்ம கொந்தளிக்கும் போது பிரச்சனைகள் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம கூட இருக்கிற கிறிஸ்துவ மறந்துட்டு நம்ம பிரச்சனையை வந்து ரொம்ப பெருசாகிப்போம். ஐயோ நான் செத்துருவேனே, ஐயோ நம்ம பிரச்சனை என்ன ஆயிடும், ஐயோ இந்த எக்ஸாம் நான் ஃபெயில் ஆயிடுவேனே, ஐயோ இந்த வேலை கிடைக்காது, ஐயோ இன்னைக்கு கொடுக்க வேண்டிய பணம் கிடைக்காது, ஐயோ எனக்கு உடம்பு சரியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பிரச்சனையை பெருசா பார்த்து பெருசா பார்த்து நம்ம கூட இருக்கிற கிறிஸ்துவை நம்ம மறந்துடுவோம். இன்னைக்கு சீஷர்களும் பாத்தீங்கன்னா கடல் அலையும் காற்றையும் பார்த்து அவங்க பெருசா நினைச்சதுனாலதான் கிறிஸ்து நம்ம கூட இருக்கிறத பயந்து மறந்து பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு அப்படிதான். நம்ம வந்து கிறிஸ்துவ கிட்ட நம்ம போய் கேட்கணும்னு தெரியும், ஆனா கிறிஸ்து நமக்குள்ள இருக்கிறாரே, நம்ம கிட்ட இருக்கிறாரே, எப்படி நம்ம கிட்ட பிரச்சனை வரும்? ஐயோ நம்மளோட வாக்குத்தத்தம் சொல்லப்பட்டிருக்குது. என்ன வாக்குத்தத்தம்? நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்னு சொல்லி வாக்குத்தத்தத்தை பெற்ற நம்ம தான் என்ன பண்ணுவோம்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சாப்பாடுல இருந்து ஸ்கூல் ஃபீஸ்ல இருந்து எல்லா காரியத்தை குறிச்சு கொஞ்சம் உங்க வாழ்க்கையை திரும்பி பாருங்க. எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு நிந்தைகள், எவ்வளவு போராட்டங்கள், அவ்வளவு போராட்டத்துல இருந்து கர்த்தர் நம்மள நிரூபிச்சு கொண்டு வந்தாரு. நம்ம கர்த்தர்கிட்ட விசுவாசம் இருக்குமே தவிர நம்ம கிட்ட இருக்கிற பய சுபாவம் போக மாட்டுது. என்னன்னா நம்ம அடிக்கடி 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 கர்த்தர் நமக்குள்ள இருக்கிறத மறந்து சீஷர்களை போல அவர் வந்து கர்த்தரே நாங்க சத்துர போறோம் அப்படின்னு நம்மளோட ஜபங்கள் எப்படின்னா இந்த மாம்சத்துக்குரிய காரியமா தான் இருக்கும். ஆனா அங்க ஆண்டவர் பாத்தீங்கன்னா நித்திரையா நிம்மதியா படுத்துட்டு இருப்பார். நம்ம கர்த்தர் நமக்குள்ள இருக்கிறாரு, அவர் என்ன வந்து அழிக்க, என்னை வந்து என்னோட ஜீவனை எடுத்திருக்க மாட்டாரு. ஏன்னா அவர் என்னை அழைச்சதுக்கான நோக்கம் ஒரு நோக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்களோ, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் மேல இருக்கிற விசுவாசத்தையும் சரி பயப்படவும் சரி அவங்க பயப்பட மாட்டாங்க. எதுக்காகனா என்னோட நோக்கம், கர்த்தரை என்னை அழைச்சதுக்கான ஒரு நோக்கம் இருக்கு, அந்த நோக்கத்தை நான் நிறைவேற்றிட்டேன்னா அந்த நிமிஷம் என்னோட உயிர் போயிடும், அதை நிறைவேற்றாம ஆண்டவர் என்னோட ஜீவனை எடுக்க மாட்டாருன்னு நமக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம அந்த புரிதல் இல்லாத வாழ்க்கையோட வாழிட்டு இருக்கோம்.